வணக்கம். திமுக பொதுச் செயலாளரும் தமிழக நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் தனது வீட்டில் நடத்தப்பட்ட ரைடுக்கு பின் சமீபத்தில் டெல்லி சென்றார். அவரின் இந்த டெல்லி பயணத்திற்கு பின் முக்கியமான சில காரணங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. திமுக பொதுச் செயலாளரும் தமிழக நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் வீடு வேலூர் அருகே காட்பாடி காந்தி நகரில் உள்ளது. இந்த வீட்டில் அவரது மகனும் வேலூர் மக்களவை தொகுதி எம்பியுமான கதிர் ஆனந்த் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் 2 நாட்களுக்கு முன் அமைச்சர் துரைமுருகன் மற்றும் எம்பி கதிர் ஆனந்த் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. வேலூர் காட்பாடியில் உள்ள அமைச்சர் துரைமுருகனின் வீடு உட்பட 4 இடங்களில் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். மிகுந்த பாதுகாப்பிற்கிடையே இந்த சோதனை நடைபெற்றது. திமுகவின் பொதுச் செயலாளர் வீட்டில் நடத்தப்பட்ட ரைடு தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க வைத்தது. அவர் வீடு மட்டுமின்றி துரைமுருகனுக்கு நெருக்கமான திமுக பிரமுகரான பூஞ்சோலை சீனிவாசன் மற்றும் அவரது உறவினர் தாமோதரன் ஆகியோர் வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். ஒரே நேரத்தில் அனைத்து இடங்களிலும் அதிகாரிகள் களமிறங்கி சோதனைகளை மேற்கொண்டனர். ரைடினை கேள்விப்பட்டதும் சென்னையிலிருந்து காட்பாடிக்கு செல்ல புறப்பட்டு இருக்கிறார் துரைமுருகன். இதனை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சொல்லிவிட்டு செல்லலாம் என நினைத்து கோட்டைக்கு சென்றார். ஸ்டாலினை சந்தித்து காட்பாடி வரை போயிட்டு வரேன் என சொல்ல, வேண்டாம் அண்ணே, என்ன பெருசா அவங்களுக்கு கிடைச்சிட போகுது, உடம்பு போட்டு அலட்டிக்காதீங்க, விடுங்க பார்த்துக்கலாம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் துரைமுருகனுக்கு அட்வைஸ் செய்துள்ளார். அதே சமயம் டெல்லிக்கு போயிட்டு வரேன் என்று துரைமுருகன் சொல்ல, போயிட்டு வாங்க என அனுமதித்திருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். பின்பு டெல்லிக்கு சென்ற துரைமுருகன் மூத்த வழக்கறிஞர்கள் சிலரை சந்தித்து ஆலோசித்து விட்டு திரும்பியிருக்கிறார். இவரின் டெல்லி பயணத்தில் ஒரு பின்னணி இருக்கிறது. அதாவது ரைடு நடப்பதை கேள்விப்பட்டதும் துரைமுருகனிடம் பேசிய அமைச்சர் பொன்முடி, அமலாக்கத்துறை வழக்குங்கிறது காலை சுத்திய பாம்பு மாதிரி, எப்போது வேண்டுமானாலும் கொத்தும், அதனால் அதிலிருந்து தப்பிக்க கட்சி வழக்கறிஞர்களையோ அட்வைஸ்களையோ நம்பாதீங்க, நீங்களே தனிப்பட்ட முறையில் முயற்சி எடுங்கள், நல்லது நடக்கும் என்று பொன்முடி யோசனை சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதில் இருக்கும் உள்ளார்ந்த அர்த்தத்தை புரிந்து கொண்ட துரைமுருகன் காட்பாடி செல்வது கட்டானதும் டெல்லிக்கு பிளைட் ஏறினார். டெல்லியில் உள்ள வழக்கறிஞர்களுடன் ஆலோசித்த துரைமுருகன், அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பினால் கதிர் ஆனந்தை ஆஜராக சொல்லுங்கள், சம்மனை புறக்கணிக்கும் வகையில் ஆஜராகாமல் இருந்தால்தான் பிரச்சனை, அதனால் ஆஜராக சொல்லுங்கள், மற்றதை பார்த்து கொள்ளலாம் என வழக்கறிஞர்கள் கூறியுள்ளனர். இது தவிர ஜெகத் ரட்சகன் ஏற்பாட்டில் பாஜக மேலிடத்துடன் தொடர்புடைய சிலரையும் டெல்லியில் துரைமுருகன் சந்தித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் சட்டமன்ற கூட்டம் முடிந்ததும் மீண்டும் டெல்லிக்கு துரைமுருகன் செல்கிறாராம்.